நான் அந்த கட்டட கலைஞரிடம் சொன்னேன், எனக்கு ஒரு அறை வேணும், அது நூலக அறை. இது எதுக்கு இது? நீங்க வேணா உங்க பெட்ரூம்லயே ஓரம் பூரா புஸ்தகத்தை அடுக்கிக்கோங்களேன். இன்றைக்கு என் வீட்டுல நான் என் நண்பர்கள்லாம் வரும்போது அந்த நூலக அறைக்கு அழைத்து செல்வதுதான் எனக்கு அவ்வளவு சந்தோஷமா இருக்கும். புத்தக கண்காட்சி என்பது ஒரு மாபெரும் அறிவு இயக்கம். படிச்சுதான் வாழ்க்கையில மேல வர முடியும். இன்னைக்கு தமிழ் சமூகம் உயர்ந்து நிற்கிறது என்றால் கல்விதான் அடிப்படை. மிகப்பெரிய அளவில் அழுத்தம் கொடுக்காமல் வைத்துக் கொள்ள வேண்டும்னா முதல் அக்கறை நமக்கு உணவில் இருக்கணும். நாம் நம்முடைய சிறுநீரகத்தை பாதுகாப்பாக வைத்துக் கொள்ளணும். நண்பர்களே, இப்படியான புத்தக கண்காட்சிகள் நடப்பது என்பது, நீங்கள் ஒரு புத்தகம் வேணும், ரெண்டு புத்தகம் வேணும், வாங்கி சென்று படித்து கொண்டே இருக்கணும். உங்கள் குழந்தைகளுக்கு வாசிப்பை கற்றுக் கொடுக்க வேண்டும் என்பதற்காகத்தான். வீடு கட்டுறோம் நாங்க 23 22 வருஷத்துக்கு அப்புறம். வீட்டில் ஒவ்வொருத்தரும் என் மனைவி 2 அறை வைக்கணும், 2 பெட்ரூம் வேணும் நமக்கு ஒண்ணு குழந்தைகளுக்கு ஒண்ணுன்னு வைக்கணும் அப்படின்னு அவங்க கேட்கிறாங்க. நான் அந்த கட்டட கலைஞரிடம் சொன்னேன், எனக்கு ஒரு அறை வேணும், அது நூலக அறை அப்படின்னு லைப்ரரி வேணும்னு கேட்கிறேன். என்கிட்ட 5000 புக்கு கிட்ட இருக்கு, நான் அதெல்லாம் அடுக்கி வைக்கணும். அதெல்லாம் நாவல்கள் தனியா, கட்டுரைகள் தனியா, இலக்கியங்கள் தனியா, சமூக சிந்தனையாளர்களுடைய கருத்துக்கள் தனியா, அப்படிலாம் அடுக்கி வைக்கணும். அதுதான் எனக்கான ஆசையா இருந்துச்சு. சார், இதுக்கு 150 சதுர அடி அடிஷ்னலா வேணும், இது எதுக்கு இது? நீங்க வேணா உங்க பெட்ரூம்லயே ஓரம் பூரா புஸ்தகத்தை அடுக்கிக்கோங்களேன் அப்படிலாம் கேட்டார். இல்ல இல்ல, எனக்கு அங்க பெட்ரூம்லயும் புஸ்தகம் எடுக்கிறது வேணும், பட் இப்படி ஒரு அறை வேணும் என்று. இன்றைக்கு என் வீட்டுல நான் என் நண்பர்கள்லாம் வரும்போது அந்த நூலக அறைக்கு அழைத்து செல்வதுதான் எனக்கு அவ்வளவு சந்தோஷமா இருக்கும். இங்க பாருங்க தேவதேவன் இருக்காரு, இங்க பாருங்க வண்ணதாசன் இருக்காரு, இங்க பாருங்க வண்ணநிலவன் இருக்காரு, இங்க பாருங்க எல்லாம் அப்படி அத்தனை கட்டுரைகளையும் கவிதைகளையும் பார்க்கும்போது அவர்கள் எல்லோரும் நம்மோடு இருக்கிறதை விட ஒரு பெரிய அறிவாற்றல் எங்க கிடைத்து விடும். அப்படியான புத்தகங்களை படிப்பதை விட நண்பர்களே, புத்தக கண்காட்சி என்பது ஒரு மாபெரும் அறிவு இயக்கம். உங்கள் இல்லங்கள்ல, உங்கள் வீட்டுல குறைந்தபட்சம் ஒவ்வொரு புத்தக காட்சிகளும் 2-3 புத்தகங்கள், அது வரலாற்று புத்தகமா இருக்கட்டும், கவிதை புத்தகமா இருக்கட்டும், சமூக புத்தகமா இருக்கட்டும், தத்துவ புத்தகமா இருக்கட்டும், பயணங்கள் பற்றிய புத்தகமா இருக்கட்டும், ஏதாவது 2 புத்தகம் கண்டிப்பா இருக்கணும். ஒரு நாளைக்கு 4-5 பக்கங்களை வாசிக்கக்கூடிய பழக்கத்தை வச்சுக்கோங்க. நம்ம தட்டையா பாடத்துக்கு நீட்டுக்கு படிக்கிறேன், ஜேஇக்கு படிக்கிறேன், அதுக்கான புஸ்தகம் வச்சிருக்கிறேன் அப்படின்னு தட்டையா இருக்கிறதுனால ஒரு நாம் சமூகத்தில் பெருவளர்ச்சியை அடைந்து விட முடியாது.
பக்கவாட்டில் என்ன நடக்கிறது, வரலாறு என்ன சொல்கிறது, சமூகம் என்ன மாதிரி நகர்ந்திருக்கிறது என்பதை பார்க்கணும்னா வாசிக்க வேண்டும் நண்பர்களே. அப்படியான வாசிப்பு இந்த இடத்துல ஒரு பெரும் அறிவியக்கமாக தொடர்ந்து நடக்க வேண்டும் நண்பர்களே. நம்முடைய விஷயத்துக்கு வருவோம். எனக்கு கொடுக்கப்பட்ட தலைப்பு என்பது நலம் இனி நம் முதல் தேடல். நமக்கு பல தேடல்கள் இருக்கு. அறிவு தேடல் இருக்கு, படிக்கணும், படிச்சுதான் வாழ்க்கையில மேல வர முடியும். இன்னைக்கு தமிழ் சமூகம் உயர்ந்து நிற்கிறது என்றால் கல்விதான் அடிப்படை. கடந்த ஒரு 100 ஆண்டுகளாக நாம் தொடர்ச்சியா கல்வியில ஏற்படுத்திய முதலீடுகள் தான் இன்னைக்கு தமிழ்நாடு உலகெங்கும் இருக்கக்கூடிய பல்வேறு துறையில வளர்ந்திருக்கு. அறிவு தேடல் அவசியம். பொருளாதார தேடல், பொருளாதாரத்தில் உயர்ந்திருந்தால்தான் அந்த பொருட்செல்வம் நம்மை சீராக வைத்துக் கொள்வது, அந்த தேடல் இருக்கணும். இல்லைங்கள, நமக்கான வசதி வாய்ப்புகளுக்கான தேடல்கள் அங்கங்கே இருந்துதான் ஆகணும். ஆனால் அவற்றையெல்லாம் விட இன்றைய காலகட்டத்துல ஒரு பள்ளி குழந்தைகள்ல இருந்து முதுமை வரை நம்முடைய முதல் தேடல், ஆங்கிலத்தில் சொல்ல போனால் இந்த ஹையஸ்ட் ப்ரியாரிட்டி எங்க இருக்கணும் அப்படின்னா நலத்தை தேடி. நாம் செய்யக்கூடிய ஒரு ஒரு விஷயங்களும், அது பயணமா இருக்கட்டும், உணவா இருக்கட்டும், உடைகளாக இருக்கட்டும், ஓய்வாக இருக்கட்டும், உடல் பயிற்சியா இருக்கட்டும், விளையாட்டாக இருக்கட்டும், அது எல்லாவற்றும் ஏதாவது ஒரு வகையில் நம் உடல் நலத்திற்கு உதவியாக இருக்குமா, நம் உடல் நலத்தை செம்மையாக வைத்துக் கொள்ள உதவுமா என்று யோசித்து யோசித்து வாழ வேண்டும். அதற்கான மெனக்கடலையும் அதற்கான கரிசனத்தையும் அதற்கான அக்கறைகளையும் இன்றே இப்பொழுதே இங்கிருந்தே துவங்க வேண்டும். அப்படி இருந்தால் மட்டும்தான் வருங்காலத்துல நோயில் பிடியில் இல்லாமல் இருக்க முடியும். நண்பர்களே, ஒரு விஷயம் நல்லா தெரிந்து கொள்ளுங்க. இரண்டு விதமான நோய் கூட்டங்கள்ல எப்பவுமே நமக்கு சவாலா இருக்கு. ஒண்ணு கம்யூனிகபிள் டிசீஸ், திடீர் திடீர்னு வரக்கூடிய தொற்று கூட்டங்கள். அதுவும் நாகப்பட்டினம் சார்ந்து யோசிச்சோம்னா இங்க நிறைய கூட்டங்கள், நிறைய திருவிழாக்கள் நடக்கக்கூடிய பகுதி, கடற்கரையை ஒட்டி இருக்கிற பகுதி, பல நேரங்களில் கழிவுநீர் தேக்கங்கள் முழுமையாக இடம்பெறாதனால இங்க கொஞ்சம் தொற்று நோய்களினுடைய கூட்டம் மற்ற ஊர்களோட அதிகம். வரலாற்று ரீதியாக சொல்றேன், இன்னைக்கெல்லாம் ஓரளவுக்கு நாம் மாறி வந்துட்டு இருக்கோம். ஆனாலும் இந்த கம்யூனிகபிள் டிசீஸ், தொற்றாக வரக்கூடிய நோய் கூட்டங்கள்ல இருந்து எதிர்க்கணும்னா அதற்குரிய எதிர்ப்பாற்றல் நமக்கு இருக்கணும். இது முதல்ல. ரெண்டாவது நான் கம்யூனிகபிள் டிசீஸ், தொற்றாத வாழ்வியல் நோய்கள், சக்கரை வியாதி, இரத்த கொதிப்பு, புற்றுநோய், மாரடைப்பு, நாள்பட்ட நுரையீரல் நோய்கள், இன்னும் ருமட்டாய்டு மாதிரியான மூட்டு நோய்கள், இது மாதிரி தொற்றாத வாழ்வியல் நோய்களும் ஆட்டோ இம்யூன் டிசார்டர்ஸ் சொல்லக்கூடிய தன்னெதிர்ப்பாற்றல் நோய்களும் கூடிக்கொண்டே இருக்கக்கூடிய காலத்துல இருக்கும். இந்த நோய் கூட்டத்திலிருந்து நாம் விடுதலை பெறணும். இந்த நோய் கூட்டத்தினுடைய சிக்கல் நமக்கு பெரிய ஒரு அழுத்தங்களை ஏற்படுத்தக்கூடாது அப்படின்னாலும் நம்முடைய எதிர்ப்பாற்றல், நம்முடைய அடாப்டிவ் இம்யூன் சிஸ்டம் மிகச் சரியா வைத்துக் கொள்ளணும். எப்படி வைத்துக் கொள்வது? இந்த கம்யூனிகபிள் டிசீஸ்ல இருந்தும் நான் கம்யூனிகபிள் டிசீஸ்ல இருந்தும் நம்ம அது வராமல் பார்த்துக் கொள்ளணும். வந்தால் அது நம்மை மிகப்பெரிய அளவில் அழுத்தம் கொடுக்காமல் வைத்துக் கொள்ள வேண்டும்னா முதல் அக்கறை நமக்கு உணவில் இருக்கணும்.
இன்னைக்கு காலையில ஒரு பள்ளியில நான் பேசினேன். இங்க வரதா இருக்கிறதுனால அப்படியே ஒரு பள்ளிக்கு போயிட்டு வந்தேன். அந்த பள்ளி மாணவர்கள் ஒரு 400-500 பேர் இருக்காங்க. ஒரே ஒரு கேள்விதான் கேட்டேன். இங்க படிச்சுட்டு இருக்கிற இந்த குழந்தைகள்ல உங்க அப்பா, உங்க அம்மா, உங்க பெரியப்பா, உங்க சித்தப்பா, இல்ல தாய் மாமன், இவர்களில் எத்தனை பேர் குடும்பத்துல, நீங்க கையை தூக்குங்க, உங்க குடும்பத்துல எவ்வளவு பேருக்கு சர்க்கரை வியாதி இருக்கு? இதுதான் என் கேள்வி. 400 பேர் இருக்கக்கூடிய குழந்தைகள்ல நண்பர்களே 90% குழந்தைகள் கையை தூக்குறாங்க. அத்தனை பேர் வீட்லயும் சர்க்கரை வியாதி இருக்கு. அப்ப என்ன அர்த்தம்? 300-350 பேர் வீட்டுல சர்க்கரை வியாதி இருக்குன்னா இவர்கள் அடுத்த 10 ஆண்டுகள் கழித்து இவர்களில் 175-200 பேருக்கு உறுதியா சர்க்கரை வரும். இதுதான் இன்னைக்கு இருக்கக்கூடிய வரலாறு, இன்னைக்கு இருக்கக்கூடிய அறிவியல் தரவு சொல்றது அதுதான். எங்க திரும்பினாலும் சர்க்கரை வியாதி தறிகட்டு ஓடிட்டு இருக்கு, மிகப்பெரிய அளவில் கூடிக்கொண்டிருக்கிறது. நாகப்பட்டினம் ஒரு கடற்கரை நகரம். எனக்கு வந்து இங்கே பேச வரோம் அப்படிங்கும் போதே டக்குன்னு மனசுல நான் வரும்போது யோசித்து கொண்டே வந்த விஷயம், ஒரு 1.5 ஆண்டுகளுக்கு முன்னாடி ஒரு மருத்துவ கருத்தரங்கு. அந்த கருத்தரங்குல பங்களாதேஷ்ல இருந்து வந்த ஒரு பேராசிரியர், அவர் அங்க உள்ள பல்கலைக்கழக பேராசிரியர், ஒரு பெரிய ஆய்வை அவர் சமர்ப்பித்தார். அந்த அந்த அது கனடாவில் நடந்த வேர்ல்டு NCD Congress. அதுல அவர் அந்த ஆய்வு குறிப்பை அவர் சமர்ப்பிக்கிறார். என்ன சொல்றாருன்னா, பங்களாதேஷ்ல ஒரு மிகப்பெரிய அவங்களுக்கும் கடற்கரை பகுதி இருக்கு. ஒரு கிட்டத்தட்ட அவர் சொன்னது ஒரு 600-650 கிலோமீட்டர் கடற்கரை பகுதியில கடற்கரையை ஒட்டி வாழக்கூடிய மக்கள் பல பேருக்கு பங்களாதேஷ்ல சிறுநீரக தொந்தரவு கூடியிருப்பதாக அவர் ஒரு அறிக்கையை வெளியிட்டார். அவர் என்ன சொன்னார் அப்படின்னா, சுனாமிக்கு பின்னாடியும், ஒருவேளை சுனாமிக்கு பின்னாடியோ இல்ல அதுக்கு முன்னாடி இருந்தோ எங்களுடைய கடற்கரையில கொஞ்சம் சலினிட்டி கூடி இருக்கிறதுனால, உப்புத்தன்மை மண் பகுதியில கூடி இருக்கிறதுனால, எங்களுடைய தாவரங்கள் அருகாமை தாவரங்கள் எல்லாத்துலயும் உப்புச்சத்து கூட இருக்கிறதுனாலயோ பங்களாதேஷின் கடற்கரையை ஒட்டி வாழக்கூடிய மக்களுக்கு சிறுநீரகத்தில் உப்பை பிரித்து எடுக்கக்கூடிய நவீன அறிவியல்ல EGFR அப்படிம்பாங்க, estimation of glomerular filtration rate அப்படின்னு பேரு. நம்ம பிளட் டெஸ்ட் போட்டோம்னா யூரியா கிரியாட்டினின் பார்க்கும்போது அந்த கிரியாட்டினின் அளவையும் உங்களுடைய வயதையும் வைத்து கணக்கு போடுவாங்க. அந்த EGFR வந்து 90க்கு மேல இருக்கணும். நல்ல உடலினர்னா 100 110ன்னு இருக்கணும். அந்த பங்களாதேஷ் கடற்கரையை ஒட்டி வாழக்கூடிய மக்கள்ல நிறைய மக்களுக்கு சற்று குறைகிறது, 70 80ன்னு வரக்கூடிய நபர்கள் வந்து அதிகம் இருக்கிறாங்க. அவர் என்ன பேசினார்னா, இந்த கடற்கரையை ஒட்டி இருக்கவங்களுடைய சிறுநீரகத்துல இப்படி ஒரு சிக்கல் இருக்கிறதுனால ஒருவேளை இவர்களுக்கு சர்க்கரை வியாதியும் சேர்ந்துச்சு, அவர்களில் 30% பேர் சர்க்கரை நோயாளிகளா இருந்தா வெகு விரைவில் பங்களாதேஷ்ல சிறுநீரக நோயாளிகள் கூடிருவாங்களோன்னு ஒரு அச்சத்தை தெரிவித்தார். இது ரொம்ப ரொம்ப முக்கியமானது நமக்கு. நான் உடனே என் மனக்கண்ணில் ஓடியது என்னன்னா, தமிழ்நாட்டில் எத்தனை நூறு கிலோமீட்டர், கிட்டத்தட்ட 800-900 கிலோமீட்டர் கடற்கரை எல்லை இருக்கு. நாகப்பட்டினம், வேளாங்கண்ணி, இங்க இருக்கக்கூடிய நம்ம அந்த OMR ECRங்கிற அந்த கடற்கரையை ஒட்டி இருக்கக்கூடிய அத்தனை நகரங்கள்லையும் நம்முடைய மீன்பிடி கிராமங்களும் சரி, கடற்கரையை ஒட்டி வணிகம் செய்து கொண்டிருப்பவர்கள், விவசாயம் செய்து கொண்டிருப்பவர்கள், பெருவாரியான மக்கள் இங்க இருக்கிற இடத்துல நாம் நம்முடைய சிறுநீரகத்தை பாதுகாப்பாக வைத்துக் கொள்ளணும். முதல்ல நீங்க சோதிச்சு பார்த்துக்கோங்க, உங்களுடைய கிரியாட்டினின் லெவல் நார்மலா இருக்கா? ஒருவேளை சர்க்கரை, இரத்த கொதிப்பு இருக்கு, ஆல்ரெடி இருக்குன்னா நாளைக்கே போய் காலையில உங்களுடைய ரத்தத்தில் கிரியாட்டினின் அப்படிங்கிற அளவு சரியா இருக்கா, அது உடனடியா தெரிஞ்சிடாது. கிரியாட்டினின் அளவு எப்போ உயர ஆரம்பிக்கும்னா, சர்க்கரை உங்களுடைய சிறுநீரகத்துல 50% மேல அது பாழ்பட்டதுக்கு அப்புறம் தான் கிரியாட்டினின் கூடும். அதனால முதல்ல கிரியாட்டின் இருக்கான்னு பார்க்கணும். கிரியாட்டின்லாம் நார்மலா தான் இருக்கு, அப்ப நான் எவ்வளவு வேணாலும் உப்பு சாப்பிடலாம்னு நினைச்சிடக்கூடாது. நாம் சற்று எச்சரிக்கையாக இருக்கணும். உலகத்துல மத்தவங்க உள்ளூர்ல எத்தனை பேர் உப்பு எவ்வளவு எடுத்தாலும் பரவாயில்ல, உப்பளங்களை அதிகமாக கொடுத்து உலகிற்கே உப்பு கொடுக்கக்கூடிய நாம் உப்பை சற்று குறைவாகத்தான் எடுக்க வேண்டும் நண்பர்களே.